Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்துட்டு நிறையா பேச போகிறோம், நிறையா நான் சொல்ல போகிறேன். ஸோ வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுது. இந்த சண்டே மட்டும் எப்படி தான் இந்த 7:30 மணிக்கு விடிய காலையில் எந்திரிக்க முடியுதே எனக்கு தெரிய மாட்டுது. மற்ற டயத்தில் தம்பி ஸ்கூல் போகிற டைமாக இருக்கட்டும், நான் ஆஃபீஸ் போகிற டைமாக இருக்கட்டும், காலைல ஒரு 8:30 மணிக்கு கண்ணே திறக்க முடியாது. அப்படியே சும்மா கண்ணெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். அப்படியே எப்படி சொல்கிறது, எந்திரிக்கவே முடியாது. சரி இன்னைக்கு லீவ் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், சண்டே எவ்வளோ மார்னிங் சீக்கிரமாகவே எந்திரிச்சு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்றைக்கி தான் எந்திரிச்சிட்டோம். அது இந்த ஒரு படத்தில் கேட்பாங்களே, இது எப்படி திமிங்கலம் அப்படிங்கிற மாதிரி, இது எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம இப்போ என்ன எங்கே கிளம்பி உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல காட்டியும் எங்கே கிளம்பி உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் போக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு மீன் போட்லாம் போவே இல்லை ரொம்ப நாளாக. இப்போ தான் வந்துட்டு லாஸ்ட் வீக் தான் போட்லாம் திருப்பி கடலுக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம தான் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், மார்க்கெட் போகலாமா அப்படின்னு. அம்மாவும் ஓகே இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொன்னாங்க. நான் கிளம்பி உட்காந்துருக்கேன். இப்போ அம்மா வந்தோடனே எல்லோரும் வந்துட்டு அப்படியே மார்க்கெட் போக வேண்டியதான். ஸோ அந்த விளாகே இது கூட நீங்கள் பார்ப்பீங்க. மார்க்கெட்டில் போய் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன வாங்குகிறோம், என்னென்ன பேசுகிறோம் அப்படின்னு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கண்டுபிடிச்சான் பாரு, அவன் கூட இந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டான். தூங்கும் போது கூட செல்ல
இப்படி ஏர்லி மார்னிங் இந்த வியூ பார்க்க எவ்வளோ செமையாக இருக்குல்ல. ஏர்லி மார்னிங்கில் இப்போ மணியை வந்துட்டு 7:45 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது இப்படி பார்க்குறதுக்கு. அப்போ போட்டில் வந்துட்டு நிறைய பேர் மீனுக்கு போனாங்க. மீன் பிடிச்சிட்டும் நிறைய பேர் வந்துட்டு திருப்பி வந்துட்டு இருந்தாங்க. இப்படி பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நண்டுக்கு அப்படியே 800 ரூபா.
இது 100 ரூபா தான் கொடுங்க. இது 200 ரூபா கேட்குறோம்.
எனக்கு ஒரு கூட போட்டியா?
700 ரூபாயா?
ஒரு மீன் 700 ரூபா இந்த விலை.
எதாக இருந்தாலும் நியாயமாக பேசணுமா இல்லையா?
என்ன தெரியல.
கடைசியில நாங்க எதுவுமே வாங்கல. எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். ஒண்ணுமே இல்லை, எல்லாமே லேட்டா
டைம் ஆயிட்டுல. 6 மணிக்கெல்லாம் வந்தாதான் வாங்க முடியும். 5 மணி 5 மணிக்கெல்லாம் வந்தோம்னா நல்லா வாங்கலாம்.
எங்க பேங்க்ல சாப்பாடு கொடுக்குற அக்கா மீன் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அதனால
அப்ப எப்படியும் நாளைக்கு மீன் குழம்பா தான் இருக்கும் பேங்க்ல.
இதே இருந்தாக்கா
இதோ அந்த ரெண்டு அக்கா தான் சாப்பாடு தருவாங்க.
ஹோட்டல்ல நிற்கிறாங்க.
நான் வேற நேத்து தஜ்ஜு கிட்ட, தஜ்ஜு உனக்கு அம்மா நண்டு சமைச்சு தரேன், இறால் சமைச்சு தரேன், மீன் சமைச்சு தரேன்னு என்னென்னமோ சொன்னேன். ஆனா எதுவுமே வாங்கவில்லை. இப்ப அம்மா வந்துட்டு லாஸ்டா கறி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன வாங்க போறீங்க? நம்ம அம்மாவை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நின்று கதை பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? அங்க பாருங்க, அது பாருங்க. எல்லாரும் அம்மா கிட்ட வந்துட்டு எங்களை ஃபர்ஸ்ட் அம்மா இங்கதான் இட்லி வியாபாரம் போட்டிருந்தாங்க. இப்ப எல்லாம் சொல்றாங்க எங்களை இப்படி பட்டினி போட்டுட்டியே அப்படின்னு ஒரு ஒரு பாட்டி நைனா அம்மாவை பத்தி கேட்டுட்டு இருக்கு, எங்களை இப்படி பட்டினி போட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேக்குறாங்க, ஏன் நீங்க இப்ப எல்லாம் வந்துட்டு இங்க சாப்பாடு எடுத்துட்டு வர மாட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா ஒண்ணு இல்ல இல்ல நாங்க ஹோட்டல் ஓபன் பண்ணிட்டோம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரியலையா?
அதான் வந்துட்டாங்க.
தாண்டி வர முடியலம்மா. ஜாமான் சட்டெல்லாம் எடுத்துட்டு அந்த ரோட்ல வரவே முடியாது, அவ்வளோ மோசமா இருக்கும். உனக்கே தெரியும் எப்படி இருக்கு ரோட்டுன்னு. அன்னைக்கு ஜாமான்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளம்புற நேரம் டயர் பஞ்சரு, டயர் வெடிச்சிட்டு வீட்டில்.
இங்கே இங்கே எவ்வளோ வந்து வந்து கடை வரல, கடை வரல, கடை வரலன்னு சொல்லிட்டு
வருவேன். அந்த பாலம் வேலையெல்லாம் முடியட்டும், முடிஞ்சோம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும் ரோடு. இந்த ரோட்ல எல்லாம் சாப்பாடை வச்சுட்டுலாம் வர முடியல சீனு, அதுதான் பயமா இருக்கு. வந்து ஏதாச்சும் கீழே கீழே போட்டு உடச்சிட்டு இருந்தோம்னாக்கா சிரமமா போயிடும்.
சொல்லிட்டு வேலைக்கெல்லாம் வரும்லங்க, வேலைக்கெல்லாம் வரும்ல.
வேலைக்கெல்லாம் வந்துட்டு தானே இருக்கும். நான் வண்டி ஸ்டாண்டுக்கு போயிட்டு தான் இருக்கேன்.
நான் வேலைக்கு வருவேன் இல்லைங்க, கடை வேலைக்கு.
ஏன் கடைக்கா? கடையில் எங்கே என்ன ஓடுது? நான் சும்மா 20 சாப்பாடு ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான் சாப்பாடு.
என்னம்மா இங்க இவ்வளவு கூட்டம் கூப்பம்?
இந்த குழந்தைங்க ஏதாச்சும் முழுங்கிருச்சுனாக்கா தொக்கு எடுக்கிறாங்க இங்க. அதனால இவ்வளோ கூட்டம்.
ஃப்ரீயா எடுத்துறாங்களா?
ஃப்ரீயாக எடுப்பாங்க, காசுக்கு தான்.
காசுக்கே இவ்வளவு கூட்டமா?
தொக்கு எடுக்கிறாங்க இங்க.
அது
டெய்லி சரி கூட்டமாக இருக்கும் இங்கே. கூட்டம் அதிகம்.
ஆமா, எல்லாம் குழந்தைங்கள வச்சுட்டு தான் நிக்கிறாங்க.
அதான் குழந்தைகளுக்கு எடுக்கிறத, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே எடுப்பாங்க இங்கே.
அதெல்லாம் ஆனா சும்மா ஏதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாக்கா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போங்க. குழந்தைங்களுக்கு எதுக்கு சரியில்லை அம்மா, அதெல்லாம் மனப்பிராந்திம்மா, அதெல்லாம் கிடையாது.
ஏ இங்கே வந்துட்டு போனாலே சரியாயிருங்க. அதெல்லாம்
அதெல்லாம் டாக்டர்கிட்ட போய் சொல்லி தொக்கு எடுத்தேன், சட்னி வச்சேன்னுலாம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, டாக்டர் அவ்வளோதான். அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தப்பு. இது உண்மையானேண்ணா?
அது என்னமோ வராங்க, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அவங்ககிட்ட.
ஆ
எங்கெங்க உள்ளவங்களாம் வர்றாங்க பாரு, நிறையா பேர் வந்து
ஆ என்னடா ஃபைனலாக வீட்டில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் தான் இருக்கிறேன். நான் எதுவுமே சமைக்கல. நம்ம மீன்லாம் வாங்கி அம்மா கிட்ட கொடுத்து விட்டனால அம்மாவே சமைச்சு கொடுத்துட்டாங்க. அதை சாப்பிட்டுட்டு ஒரு செம உறக்கம், என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும். நல்லா செமையாக தூங்கி எந்திரிச்சு வந்துட்டேன். தூங்கி எந்திரிச்சு வந்து என்னோட அத்தம்மாவோட சாரீஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இதை வந்துட்டு ஏதாவது ரீக்ரியேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்ன சாரீ அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த சாரீலாம் எங்கள் அத்தம்மாவோட சாரீ. எப்படி ப்ளவுஸ் எல்லாம் அப்படி மடக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ புதுசாகவே வச்சுருப்பாங்க எங்கள் அத்தம்மா. எந்த ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு இந்த கசங்கி, இப்போ நான் வச்சுருக்க என்னோடய பட்டு புடவைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அழுக்கு பிடிச்சி கசங்கி கொசங்கி அப்படி வச்சுருப்பேன். ஆனால் அத்தம்மா வந்துட்டு அழகாக போயிட்டு வந்தாங்கன்னா உடனே மடக்கி அதோட ப்ளவுஸ் அதுக்குள்ளே வச்சு இப்படி தான் வைப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப வருஷம் பழைய காலத்து பட்டு புடவைங்க. அது எல்லாமே அத்தம்மா அவ்வளோ புதுசாக அப்படியே அழகாக இந்த இந்த இது என்னது இது ஆங்கரா இதில் மாட்டி அப்படியே வச்சுருந்தாங்க. நான் இப்போ தான் அவங்க பீரோக்குள்ளேருந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்ம ஃபீல் ஆயிடுச்சு. அத்தம்மா இருந்தாங்கன்னா செம்ம அழகாக இருப்பாங்க எங்கள் என்னோடய மாமியார். அப்படியே செம்ம அழகாக புடவெல்லாம் கட்டி அதுக்கு மேட்சாக தான் போட்டு வச்சு செம்மையாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு அவங்களோட சாரீஸ். இது மாதிரி நீங்களும் அவங்க இது மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட சாரீஸ்லாம் எடுத்து பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.